Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். டிசம்பர் 15க்குள்ள ஒரு பயங்கரமான சம்பவங்கள் வந்து நடக்க போகுது. எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு கிரகங்களே காரணமாக அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் அமைஞ்ச அடிப்படையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதமும் பிறக்க இருக்கு. கார்த்திகையுடைய கடைசி தான் டிசம்பர் 15. அதுக்குள்ளேயே பல சம்பவங்கள் நடைபெற்று மார்கழி ஆரம்பமாகும் போது இந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு சூழ்நிலை இருக்கும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அப்படி கணிச்ச முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய மார்கழி சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே அற்புதமான நாள். அந்த அற்புதமான நாள் மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சில ஆன்மீக ரீதியான பரிகாரமும் இருக்குது. அது என்னங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். கன்னி ராசிக்காரங்க ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கன்னி ராசிக்கு கார்த்திகை முடியறதுக்குள்ளே அடிக்கக்கூடிய ஜாக்பாட் எல்லாமே மார்கழி மாதம் ஸ்டார்டிங்கில் தொட்டதெல்லாம் பொன்னாகிற மாதிரி செய்யும். அப்போ கார்த்திகை முடியும் போது நிறைய ஜாக்பாட் அடிக்க போது, மார்கழி ஸ்டார்ட் ஆகும்போது தொட்டதெல்லாம் பொன்னாக போகுது. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை தான் அமைய போகுது. இந்த பாசிட்டிவான சூழ்நிலையை எப்படி நீங்கள் அமைச்சிக்கணுமோ அதை கரெக்டாக அமைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். சரி வாங்க, என்ன மாதிரியெல்லாம் அமைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் நிறைவடைய போகிறது. இன்னும் சில நாட்களில் மார்கழி மாதம் பிறக்க இருக்கு. ஆன்மீக ரீதியாக கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகளில் பெரிய மாற்றங்களானது ஏற்படுகிறது. பலர் இனிமேல் நீங்கள் புதிய திட்டங்களோடு கார்த்திகை மாதத்தில் இறுதியில் செயல்பட்டு மார்கழியில் நுழையலாம். அப்படி நுழைந்தீங்கன்னாவே உங்களுக்கு பல பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க அப்படி என்னென்ன பலன்களெல்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக கார்த்திகை மாதம் டிசம்பர் 15ஆம் தேதி நிறைவடைந்து மார்கழி மாதம் டிசம்பர் 16ஆம் தேதி பிறக்குது. குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்தோடு வக்ரமாக போகிறாரு. மிதுன ராசியிலுக்கும் அங்கேயே இருந்து பயிற்சி ஆவார். அங்கேயும் அவர் வக்ரகதியில தான் இருக்க போறாரு. சுக்கிரன் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆவார். செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவான் கடகராசியில உச்சபலத்தோடு வக்ரமாக இருந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயும் வக்ரமாக இருக்க போறாரு. சுக்கிரன் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு.
இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்குது. இதனால் நிறைய யோகங்கள் தான் உங்களுக்கு உருவாக போகுது. ஆக்சுவலி சுக்கிரன் செவ்வாய் இருவரும் தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணிக்கிறாங்க. புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் மகர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதிரியெல்லாம் ஆகிறதுனால சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு மதன ராஜ கோபால யோகமானது ஏற்படும். அதை தொடர்ந்து சூரியன் செவ்வாய் இணைந்து மகா யோகமானது உருவாகும். அப்புறம் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால் மங்கள யோகம் உருவாகுது. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாகுது. இப்படி கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறக்கும் போது பல அற்புத யோகங்களோடு இருக்குது. இதனாலேயே 12 ராசிக்காரங்களுக்கும் நல்ல தாக்கம் ஏற்படும். அதில் கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் யோகங்கள் பற்றியெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசினருக்கு ராசிதிபதியான புதன் 10 கூடைய தொழிற்ஸ்தானாதிபதியாகி 2வது இடத்துல வந்து சந்திக்கிறாரு. அதற்கு பிறகு 3வது வீட்டுக்கு வருவார். இதனாலேயே நல்ல பொருளாதாரம், வருமானம், பணவரவு, வசதி வாய்ப்பு, வராத பணம் வந்து சேருவது, இந்த மாதிரி பலது உங்களுக்கு உண்டாகும். கடுமையான முயற்சிகளை போட்டிங்கன்னா அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் இனி அடுத்த கட்டம் என்ன என்பது போன்ற சிந்தனைகள் அதிகமாகும். அது ஆக்சுவலி உங்களுக்கு நல்லது தான். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட சிந்தனை உண்டாகும் போது அந்த சிந்தனைகளை வந்து பெருசாக வந்து உள்ளே வாங்காமல் மேலோட்டமாக எடுத்துக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் 3ஆம் இடம் என்பது பங்கு சந்தை, MLM, அப்புறம் யூடியூப், சீட்டு போன்றவை சம்மந்தப்பட்டது. இப்போது ராசிபதியாதியாகவும் 10வது அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் 3வது வீட்டுக்கு வருவது இது சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல பணவரவையும் நல்ல யோகத்தையும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை தான் அமைந்திருக்கு. அப்புறம் 2 கூறியவர் 2வது வீட்டில் இருக்கும் வரை பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும், வசதி வாய்ப்புகளும் வரும், பொருளாதாரம் பணவரவு அற்புதமாக இருக்கும். அவரே 9வது அதிபதியாகி 2வது வீட்டில் இருக்கும்போது தந்தையின் மூலமாக பணவரவு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஸோ அந்த மாதிரி கூட உங்களுக்கு அமையுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் தந்தை சொத்து, பூர்வீக சொத்து இவை பற்றி பேசி பார்க்கும்போது 10வது தேதி வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதாவது டிசம்பர் 15க்கு மேலே கரெக்டாக மார்கழி 10 வரப்ப நீங்கள் எந்த ஒரு விஷயம் இது சார்ந்து செய்யும்போது நல்லது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். ஸோ நல்ல அமைப்பாக இருக்குது. நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்கள்லையும் வெற்றி பெறுவீங்க. வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள்லையும் வெற்றிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள் நன்றாக இருக்குது. மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனது சந்தோஷமாக இருக்க வாய்ப்பு ஏற்படும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வகர நிவர்த்தி ஆகிறார். அப்போது கண்டக சனியிலிருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் உங்கள் ராசிக்கு நீங்கும். இனி கார்த்திகை கடைசியும் மார்கழி ஃபஸ்ட்டும் உங்களுக்கு நல்ல சனி வந்து ஆரோக்கியத்தை கொடுப்பார். சனி வக்ரமாக இருந்தாலே உங்களுக்கு குடும்பம், குடும்ப சார்ந்த விஷயங்கள், திருமண சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கிறது விதி. அந்த விதியை இப்போ நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு தயாராகலாம். சனி வக்ரமாக இல்லை எனில் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்புறம் சனியை தொடர்ந்து குரு பகவான் பொறுத்த வரைக்கும் 10வது வீட்டுக்கு வராரு. அங்கு வக்ரகதியில இருக்க போறாரு. 4க்கு 7 கூடியவர் 10வது இடத்திற்கு வரப்போகிறார். குரு 10வது இடத்திற்கு வரும்போது மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தொழில் வளர்ச்சி, வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் கைகூடி வருவது இருக்கு. பார்ட்னர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கோ. வியாபார செழிப்பாக இருக்கோ. தொழிலில் இருந்த மந்தநிலை போன்றவன் நீங்கோ. தொழிலில் நல்ல மாற்றமானது ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பலது உங்களுக்கு சொல்லலாம். தொழிலுக்கு உண்டான சிந்தனைகள், அடுத்த கட்ட பயணங்கள் நிச்சயமாக நடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் மார்கழிலாம் உங்களுக்கு நல்லா தெரியுது. வெளிநாடு செல்வதற்கான யோகமும் உண்டாகும். நல்ல தூக்கம் ஏற்படும். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது போன்ற நிலையில் இருக்கிறது நல்லது. மன நிம்மதி, அதிக தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிக்கு இப்படிப்பட்ட ஜாக்பாட் தான் அடிக்க போகுது. மார்கழியில் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ மார்கழி மாதம் ஏற்ற வேண்டிய தீபம் ஒன்று இருக்குது. உங்கள் ராசிக்காரங்க இந்த தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த தீபம் ஏற்றுறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டு வாசலில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். உங்களுக்கு ஒரு வேளை வாழ்க்கையில் ரொம்பவே பண கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 2 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போடுறதுக்கு பல்ல தாமரை தண்டு திரி கடையில் விற்கும், அதை வாங்கி போட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா சிறப்பு. தாமரை தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். மார்கழியில் ஃபஸ்ட்டு நாள்லேருந்து 30 நாளுமே தாமரை தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்காதுங்கிறது சாஸ்திரத்தில் இருக்குது. இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க.
நிலைவாசலில் வாசம் இருந்த சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு அப்படியே ரம்மியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வீதியில் வரும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே டக்குன்னு நுழைஞ்சிருவாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் நீங்கள் ஒரு நாளில் தீபம் ஏற்றினாலே 1,00,000 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை அடைய முடியும். அப்போ 30 நாள் ஏற்றுனா எவ்வளோ பலன் கிடைக்குங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக மார்கழியில் இந்த வழிபாடு செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வழிபாடு ரொம்பவே ஒரு சிறப்பானதுங்கிறதுனால தான் இதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இப்போ பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.